காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS BRAND அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர் ஒன்.
தனியார் பள்ளிகளுக்கு இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த விவகாரத்தில் காவல்துறை நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சாலமன் வழங்கிட கேட்கலாம். சாலமன் வணக்கம். காவல்துறை மேற்கொண்ட நடவடிக்கைகள் என்னென்ன, கூடுதல் விவரத்தை பதிவு செய்யுங்கள்.
சென்னையில் கடந்த மாதம் எட்டாம் தேதி பதிமூன்று தனியார் பள்ளிகளுக்கு இமெயில் மூலமாக வந்த வெடிகுண்டு மிரட்டல் சம்பவம் தமிழகத்திலே வந்து அதிர்வலையை ஏற்படுத்தியது. குறிப்பாக வெடிகுண்டு மிரட்டல் தொடர்பாக மத்திய குற்றப்பிரிவு சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக இந்த வெடிகுண்டு மிரட்டல் சம்பவமானது சுவிட்சர்லாந்து தலைமையிடமாக கொண்ட புரோட்டான் மெயில் நிறுவனம் மூலமாக விபிஎன்ஐ பயன்படுத்தி வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருப்பது வந்து போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்ததை அடுத்து விபிஎன் மூலமாக பயன்படுத்தி இருப்பதால் ஐபி முகவரி காண்பதில் போலீசாருக்கு சிக்கல் ஏற்பட்டு குற்றவாளியை கண்டுபிடிப்பதில் வந்து ஒரு சவாலாக இருந்து வருகிறது. இந்த நிலையில இது தொடர்பாக இன்டர்போல் மூலமாக அந்நாட்டு நிறுவனத்திடம் வந்து ஐபி முகவரி கேட்டு சென்னை போலீசார் இன்டர்போல் மூலமாக வந்து உதவியை நாடினர். அவர்கள் உதவியின் அடிப்படையில ஐபி முகவரியை வந்து அந்நாட்டு அரசாங்கம் வந்து கொடுத்தது. அதன் அடிப்படையில தற்போது குற்றவாளியை கண்டுபிடிக்கும் முயற்சியில தற்போது மத்திய குற்றப்பிரிவு சைபர் கிரைம் போலீசார் தீவிரமாக ஈடுபட்டு வரும் நிலையில தற்போது அந்த விபிஎன் நிறுவனத்தை வந்து முடக்கவும் வந்து மத்திய அமைச்சகத்திடம் சென்னை காவல்துறை ஒரு கடிதம் எழுதியிருந்த நிலையில தற்போது ஒரு ஒரு எம்லாட் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஒரு அந்த முகவரியை கேட்டு தற்போது சென்னை காவல்துறை இன்டர்போல் மூலமாக நாடி இருப்பதாக ஒரு தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. குறிப்பாக விபிஎன் மூலமாக அந்த மர்ம நபர் வந்து மெயிலை பயன்படுத்தி வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருப்பதால் அவரது ஐபி முகவரியானது பல்வேறு ஐரோப்பிய நாடுகளில் வந்து காண்பிருப்பதை போலீசார் கண்டுபிடித்தனர். பெல்ஜியம், சுவிட்சர்லாந்து உள்ளிட்ட பல்வேறு ஐரோப்பிய நாடுகளுக்கு காண்பித்ததால் அந்த நபரை கண்டுபிடித்து தரக்கோரி அந்நாட்டு அரசாங்கத்திடம் எம்லாட் ஒப்பந்தம் எனக்கூடிய அந்நாட்டு பரஸ்பர ஒப்பந்தத்தின் அடிப்படையில தற்போது வந்து தகவலை கேட்டு சென்னை காவல்துறை கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. இந்த கடிதமானது மத்திய உள்துறை அமைச்சகம் மூலமாக இன்டர்போலுக்கு சென்று இன்டர்போலை வந்து தற்போது அந்நாட்டு அரசாங்கத்தின் பரஸ்பர ஒப்பந்தத்தின் அடிப்படையில தகவலை கேட்டுள்ளனர். இந்த தகவலின் அடிப்படையில அந்த குற்றவாளி அங்கிருந்தால் உடனடியாக அவரை கைது செய்து சென்னை காவல்துறையிடம் வந்து ஒப்படைக்கும் நடவடிக்கையில் அந்நாட்டு போலீசார் வந்து ஈடுபட உள்ளது.
விவரங்களுக்கு நன்றி சாலமன்.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS BRAND அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர் ஒன்.